Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல மனமகிழ்ச்சியும் உங்கள் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். கடந்து போன ஒன்பது மாதங்கள் கர்த்தர் நம்மை மிகவும் அருமையாக நடத்தியிருக்கிறார். எத்தனையோ ஏமாற்றங்கள், தோல்விகள், நஷ்டங்கள், மனிதரால் எத்தனையோ இடறல்கள், ஆனாலும் கர்த்தரின் கரம் நம்மோடு இருந்ததினாலே இந்த பத்தாவது மாதத்தையும் காண்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி இந்த மாதத்திலும் கர்த்தர் அற்புதமாக நடத்திட அவரை நோக்கி மன்றாடுவோம். தீச்சூளையை காண்பித்து சிலையை வணங்கும்படி மூன்று வாலிபர்களை மிரட்டினார்கள். ஆனால் வாலிபர்கள் பயப்படவில்லை, சோர்ந்து போகவில்லை, தவறான வழிநடத்துதலுக்கு கீழ்ப்படியவில்லை. மாறாக இந்த எரியும் நெருப்பிலிருந்தும் நாங்கள் வழிபடுகிற தேவன் எங்களை காப்பாற்ற போதுமானவர் என்று தைரியமாய் விசுவாசித்து சிலையை வணங்காமல் துணிந்து அரச கட்டளையை மீறினார்கள். அதனால் வாலி வாலிபர்கள் மூன்று பேரையும் தீச்சூளையில் கையையும் காலையும் கட்டி தூக்கி போட்டார்கள். ஆனால் வாலிபர்கள் எந்த சேதமும் இல்லாமல் பாதுகாப்பாக உயிருடன் எரிகிற அக்கினிச் சூளையில் உலாவினார்கள் என்று தானியேல் மூன்றாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவர் நம்மை மறுதலிப்பார் என்று இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் பரிசுத்த பவுல் தன் உடன் ஊழியனாகிய தீமோத்தேயுக்கு அறிவுரை கூறுகிறார். இதுதான் யதார்த்தமான சத்தியம். சிங்க குகையில் தள்ளப்படுவார்கள் என்று பயமுறுத்தி தேவனிடம் எந்த காரியத்திற்காகவும் மன்றாடவோ விண்ணப்பம் செய்யவோ கூடாது என்று பாபிலோன் அதிகாரிகள் ஒரு சட்டம் கொண்டு வந்தார்கள். ஆனால் சட்டத்தை பற்றி கவலைப்படாமல் தானியேல் தன்னுடைய வழக்கத்தின்படி ஒரு நாள் மூன்று வேளை ஜெபத்தையும் செய்து வந்தான். அதுவும் எருசலேமுக்கு நேராக பலகணிகளை திறந்து வைத்து கொண்டு எந்தவித பயமில்லாமலும் தேவனை தொழுது கொண்டான். அதனால் பாபிலோன் அதிகாரிகள் தானியேலை ராஜாவின் கட்டளையை மீறிவிட்டான் என்று அவன் மேல் குற்றம் சாட்டி அவனை சிங்க குகையில் தள்ளி சிங்க குகையை முத்திரை போட்டு மூடினார்கள். குகைக்குள் சிங்கமும் தானியேலும் மாத்திரமே இருந்தது. அதிகாலை வேளையில் ராஜா துயரக் குரலுடன் சிங்கக்குகையின் வெளியே நின்று கொண்டு, தானியேலே, நீ இடைவிடாமல் வழிபடுகிற தேவன் சிங்கத்தின் வாயிலிருந்து உன்னை தப்புவிக்க வல்லவராக இருந்தாரா என்று கேட்டார். காரணம், பசியோடு இருக்கிற சிங்கம் தானியேலை கொன்று சாப்பிட்டிருக்கும் என்று நினைத்தான். ஆனால் சிங்கக்குகையிலிருந்து தானியேல் பதில் கொடுத்தான். தானியேல் உயிருடன் இருப்பதைக் கண்டு பாபிலோன் ராஜா கர்த்தரை துதித்தான் என்று சொல்லி தானியேல் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் மேல் உள்ள விசுவாசத்தை இழக்காதபடி தைரியமாக காணப்படுவீர்கள் என்றால் உங்கள் வாழ்வில் பெரிய அற்புதங்களை காணலாம். கர்த்தர் அதை செய்வார். இந்த அக்டோபர் மாதத்திற்கான ஆசீர்வாதமான வாக்கு, நேர்மையானவர்களோ அச்சமின்றி சிங்கம் போல் இருப்பார்கள். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்று. ஆண்டவராகிய தேவன் வாக்கு மாறாதவர். இறுதி வரை நம்மை நடத்த போதுமானவர். எல்லா தேவைகளையும் சந்திக்க அவர் போதுமானவர். இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை கர்த்தர் தந்து உங்களை நடத்துவார். கவலைப்படாதிருங்கள். சந்தோஷமாக மனமகிழ்ச்சியுடன் காணப்படுங்கள். ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கரம் எங்களோடு இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் பிரயாணத்தில் ஆனாலும், வேலை முயற்சியில் ஆனாலும், புதிய தொழில் காரியங்கள் வேலை காரியங்களில் ஆனாலும் கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட இருந்து இந்த மாதம் எங்களுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்கப்படும்படி ஜெபிக்கிறோம். எங்கள் பிரயாணங்கள் ஒவ்வொன்றிலும் பாதுகாப்பை கர்த்தர் கட்டளையிடுவீராக. இந்த மாதத்தின் ஒவ்வொரு தேவைகளையும் அற்புதமாய் சந்தியுங்க. கடன் வாங்காதபடிக்கு கர்த்தர் வருமானத்தை கொடுத்து அதிலிருந்து ஒவ்வொரு காரியங்களை நடத்திட கர்த்தர் உங்களை பலப்படுத்துங்க.
ஆண்டவருடைய நாமத்தினாலே இந்த மாதத்தின் முப்பத்தி ஒரு நாளும் சொல்லிக் கொள்ளும்படியான அற்புதங்களும் அதிசயங்களும் இவர்களுக்கு நடக்கட்டும். நீர் அப்படி செய்கிற தயவை நினைத்து நான் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். God bless you. சமாதானம்.